நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பல்வேறுபட்ட எழுத்தாளர்களையும் அது மாத்திரமல்லாமல் இலக்கிய துறை சார்ந்து இருப்பவர்களையும் உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையிலும் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக எழுத்தாளர் ஒருவர் தான் இணைந்து கொண்டிருக்கின்றார். திரு அரியராசா அஜந்தன். அவருடைய புனை பெயர் வந்து கந்தர்மடம் அஜந்தன் என்று சொன்னால் பல பேருக்கும் தெரிந்து கொள்ளும். அவர்தான் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரை நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் வந்து மிக்க மகிழ்ச்சி. எப்படி சார் இப்ப வாழ்க்கையில் எல்லாம் போய்கொண்டிருக்கின்றது?
இயல்பான வாழ்க்கை முறை, பணிகளுக்கு இடையில் எழுத்துப்பணி, ஓவியம் போன்ற துணை இருக்கின்றபடியினால மகிழ்ச்சியாக எங்களுடைய நேரங்களை நாங்கள் கழிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது பலனுள்ளதாக நேரம் அமைய வேண்டும் என்றதுதான் என்னுடைய குறிக்கோள். அந்த அடிப்படையில் நான் மேக்சிமம் பயனுள்ளதாக நேரமாக அதை பயன்படுத்துறதுனால இயல்பு வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்கு.
நிச்சயமாக நீங்க ஆரம்பத்திலேயே சொன்னது போல வந்து கலைத்துறை, எழுத்துத்துறை என்பதை தாண்டி கலைத்துறையிலேயுமே உங்களுடைய ஆர்வம் இருக்கின்றது, ஓவியத்துறையிலேயுமே இருக்கின்றது. அது ஒரு மனதிற்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு துறையாக இருக்கின்றது. கலைத்துறை எந்த துறை என்றாலுமே மனதுக்கு மகிழ்ச்சி. அதிலும் குறிப்பாக எங்களுக்கு பிடித்த, எங்களுக்கு ஆர்வம் இருக்கின்ற துறைகளிலே நாங்கள் பயணிக்கின்ற பொழுது இன்னும் சிறப்பாக எங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக போகும். அதே நேரத்தில் எங்களுடைய மனநிலையும் சந்தோஷமாக இருக்கும் என்று நான் நினைத்துக் கொள்ளுகின்றேன். சரி சார், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தொழில் என்றதை பார்த்தோமானால் வந்து அது ஒரு வேறொரு துறையாக இருக்கின்றது. தொழில் துறை வந்து வேறொரு துறையாக இருக்கின்றது. நீங்க சொன்னது போல வந்து சீனியர் ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டரா இருக்கிறீங்க. அதை தாண்டி வந்து எழுத்துத்துறை, ரெண்டுமே ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாத வேற வேறு துறைகளாக இருக்கின்றது. இந்த எழுத்து துறையில் உங்களுக்கு ஆர்வம் எவ்வாறாக வந்தது?
எழுத்துத்துறையை பொறுத்தவரையில் நான் கல்வியற்ற வந்து யாழ் மத்திய கல்லூரி. அங்கே வந்து அந்த நாங்கள் படித்த காலகட்டங்களில் நிறைய சஞ்சிகைகள் வந்தது. அப்போ அந்த ஃபோன் அப்படியான நெட்டுகள் அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லாதபடினால என்ன போல எல்லா மாணவர்களுக்குமே நூல் தான் ஒரே ஒரு வழி. நாங்கள் எங்களோட அறிவை பெருக்கிக் கொள்றதுக்கு அல்லது ஒரு வாசிக்கிறதுக்கு, உலகோடு நாங்கள் ஒன்றிணைகிறதுக்கு இருந்த ஒரே ஒரு சாதனம் வந்து நூல் தான், எழுத்துரு. அப்போ அந்த அடிப்படையில் எங்களுக்கு அந்த சஞ்சிகைகள் வந்து நிறைய பாடசாலையில் கொண்டு வந்து விற்பினோம். அப்போ நாங்கள் பொக்கெட் மணியில் நான் சிட்டு, சாளரம், நங்கூரம், அறிவுக்களஞ்சியம், நாற்று இப்படியான சஞ்சி எவ்வளோத்துக்கு நான் சந்தாதாரராக இருந்தேன். நான் அப்போ இந்த வீட்டை தார பொக்கெட் மணியில் மிச்சம் பிடிச்சி அதில் நான் இந்த நூல்கள் வேண்டி சேர்க்கிறது, அதில் வாசிக்கிறது. அப்போ அந்த எழுதுகிற ஆர்வம் இருக்கையில் நான் நிறைய வாசிப்பேன். குறுக்கெழுத்து போட்டி அல்லது சிறுகதைகள், கவிதைகள், ஓவியம் அப்போவே எனக்கு ஆர்வம் இருந்ததால் அதுகளையும் நாங்கள் பார்க்கறது உண்டு. அப்படி தான் ஆர்வம் வந்தது. அப்புறம் நான் ஐங்கரநேசன் போனேன். ஐங்கரநேசனோட இந்த யூனிவர்சலில் ஓஎல் படிக்கிற காலங்களில் நங்கூரம் நாங்கள் கையெழுத்து பிரதியாக கொண்டு போய் ப்ரெஸ்ஸில் கொடுத்து அதை பிரிண்ட் பண்ண கொடுக்குற பொறுப்பும் கிடையாது இருந்தது. அப்போ நாங்கள் அதை செய்யக்கலையும் அதில் ஒரு ஆர்வம் வந்தது. ஆனால் உண்மையில நான் பிறகு எழுத ஆரம்பித்தது வந்து 2009க்கு பிறகு தான். அதுக்கு பிறகு தான் பத்திரிகைகளில் நாங்கள் இதை எழுத ஆரம்பிச்சு. நாங்கள் இடையில வேலை பழுக்கள் வேலை என்றபடினால நான் அந்த ஓவியத்துக்குள்ளேயோ அல்லது எழுத்துத்துறைக்குள்ளேயோ நாங்கள் பெருசாக ஈடுபட இல்லை. 2009க்கு பிறகுதான் நான் முதல் முறை பத்திரிகைக்கு ஒரு கவிதையை போடுன்ற விளம்பரிக்கு முதலாவது கவிதை போட்ட போது அவர்கள் அதை பிரசுரித்தது பிறகு ஒரு நம்பிக்கை வந்தது, நாங்கள் தொடர்ந்து எழுதலாம் என்றது கவிதையில தான் ஆரம்பித்தது. அதிலிருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எழுதினோம். சுடரொளிக்கு நான் சிறுகதை எழுதும் பொழுது எனக்கு அங்கிருந்த விவேக் என்ற ஒரு எழுத்தாளர் இருந்தவர். அப்போ அவர் சொன்னார், உங்களுக்கு கதைக்குள்ளே வந்து கட்டுரை பாங்கொண்டு இருக்குது, இப்போ நீங்கள் கட்டுரையை தனியாக நீங்கள் முயற்சி செய்யலாம். அப்போ நான் உளவியல் கற்றுக்கொண்டிருந்தேன். நான் பணி செய்ததில் உளவியல் என்றது ஒரு கிராஸ் கட்டிங், ஒரு அந்த திட்டத்தில் ஒரு இடைநிலையில் வரக்கூடிய ஒரு அம்சமாக இருந்த எல்லா திட்டத்துக்குள்ளேயுமே அந்த உளவியல் என்றது ஒரு பகுதியாக இருக்குது. அப்போ உளவியலை நான் அந்த நேரம் படித்து கொண்டிருந்த நேரம் அப்போ அதில் வச்சுக்கொண்டு நான் சில கட்டுரைகளையும் எழுத ஆரம்பித்தேன். அப்போ கவிதை எழுதுவாங்கி அப்புறம் சிறுகதை, அப்போ சிறுகதையிலிருந்து கட்டுரை பாங்கு வருகுதுன்றதால நான் திருப்பி கட்டுரையும் பார்த்தேன். அப்போ நாங்கள் அப்புறம் அதை பிரித்து சிறுகதை எப்படி வரணும், கட்டுரை எப்படி வரணுன்றதை பிரித்து எழுத ஆரம்பித்தேன். நான் ஆரம்பம் என்ற எழுத்துகள் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஒன் வே கம்யூனிகேட், ஒரு வழிப்பாதை மாதிரி தான் எழுதுவோம். யார் வாசிக்கணும்ன்றதும் தெரியாது, என்ன பின்னூட்டல் இருக்குன்றது தெரியாமல் இருந்தது. அப்புறம் சஞ்சிகைக்கு நாங்கள் மாறினதுக்கு பிறகு சஞ்சிகையில் எழுத ஆரம்பிக்க எனக்கு ஜீவநதி, கலைமுகம் மற்ற நான் சஞ்சிகையிலையும் நான் தொடர்ந்து உளவியல் கட்டுரை எழுதினேன். இப்போ அதில் எழுத ஆரம்பித்ததுக்கு பிறகு எங்களுக்கு உண்மையில அந்த எழுத்தாளர்களோட தொடர்பு வந்தது. அதன் பின்னூட்டல்கள் கூட நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் அதை எழுத ஆரம்பித்தது. நீங்கள் சொன்ன மாதிரி நான் படித்தது வந்து உயிரியல் தான், உயிரியல் பிரிவில் படித்தேன் நான். என்றபடினால எங்களுக்கு அந்த எழுத்தோ தமிழோ நிறைய சிக்கல் இருந்தது. எனக்கு முதலாவது நூல் வெளியிடக்கு நிறைய எழுத்து பிள்ளைகள் இருந்தது. அப்போ என் மனைவி ஆசிரியர் என்றபடினால, இப்போ டிப்யூட்டி பிரின்சிபல் என்றபடினால அந்த அவன் சப்போர்ட்டோட சில எழுத்து பிள்ளைகளை திருத்தக்கூடிய மாதிரி எல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ நான் வேலை செப்பரேட்டாக இருந்தது, வேறு ஒரு செக்ஷனாக இருந்தாலும் இந்த வேலையில் கிடைச்ச சமூக அனுபவங்கள் எனக்கு சிறுகதைகள் கவிதைகளை ஆக்குறதுக்கு உதவின, அதன் கருப்பொருட்களை எடுக்கிறதுக்கு உதவின. அப்போ சோபா சார் அடிக்கடி என்னுடைய முதலாவது நூல் வெளியீட்டு விழாக்கு அவர் தான் வெளியீடு வச்சவர். அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் அதை நான் உள்வாங்கி கொண்டேன். என்னென்னு சொன்னால், அந்த தலைப்பு இப்போ ஞாயிற்றுக்கிழமை பேப்பருக்கு நான் ஒரு கட்டுரை கொடுக்கணும் அல்லது ஒரு கவிதை கொடுக்கணுமன்றத்துக்காக ஒரு தலைப்பு எடுத்து எழுதாமல், சமூகத்தில் நாங்கள் நடந்து போய்க்கங்கிற காலில் தட்டுப்படும், இதை பற்றி நான் எழுத வேணும் என்றது அந்த தலைப்பு எங்களை நித்திர உள்ள விடாமல் செய்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் எழுத வேணுமென்றது என்ற முதலாவது புத்தக வெளியீட்டில் எனக்கு சொல்லப்பட்ட ஒரு அறிவுரை.
போரை விட்டு கொஞ்சம் வெளியில் வரணும். அந்த ரெண்டு அறிவுரையும் எனக்கு அவர் சொல்லியிருந்தார். நான் இன்னும் போரை விட்டு அந்த அனுபவத்தை விட்டு இந்த எழுத்துக்கள் இன்னும் முழுமையாக வெளிவர இல்லைன்றதுதான் ஒரு உண்மை. மற்றபடி அவருடைய கருத்திற்கேற்ற அந்த நாங்கள் சமூகத்தில் சந்திக்கின்ற பிரச்சனைகளை தான் நான் கூடுதலாக இதில் வெளிக்கொண்டு வர்றதுக்கு நான் முயற்சி செய்தேன். அநேகமான என்னுடைய படைப்புகள் வந்து உண்மை சம்பவங்களையும் சார்ந்ததாகத்தான் இருந்தது. இப்போ அதில் வந்த ஆர்வம், எழுத்தாளர்களோடு ஏற்பட்ட நட்பு, இவ்வாறான விடயங்கள்லாம் என்ன எழுத தூண்டினது. அதே நேரம் ஜீவநதி, கலைமுகம், நான் வளர், இப்படியான சஞ்சிகள், காற்று வழி, இப்படியான சஞ்சிகள் வந்து எனக்கு களம் அமைச்சு தந்தது நான் தொடர்ந்து எழுதுறதுக்கு. அவர்கள் தொடர்ச்சியாக அந்த சந்தர்ப்பத்தை தந்ததால் அப்புறம் நான் நூல் விமர்சனங்களும் எழுத ஆரம்பிக்கும் போது நிறைய நூல்களை வாசிக்க முடிஞ்சது. நான் வீட்டிலேயும் ஒரு சிறிய நூலாக கொண்டு வச்சிருக்கணும். ஒவ்வொரு மாத சம்பளத்திலே நான் கட்டாயம் புத்தகம் சேகரிக்கிறது முதல் நான் எழுத ஆரம்பிக்கிறது முதலே என்னட்ட கிட்டத்தட்ட ஒரு 200-300 புக்குகள் நான் சேர்த்துட்டேன் முதலே. அப்போ அப்படி இருந்தது என்னென்னா ஒவ்வொரு சம்பளத்திலேயும் கொஞ்சம் புத்தகம் நான் இன்வெஸ்ட் பண்ணுறது கூட. அப்படி சேர்த்த நூல்கள். அப்போ நிறைய நூல்கள் அதில் வாசிக்க எனக்கு கிடைக்கல, நாங்கள் எங்களோட எழுத்துக்களை மெருகூட்டக்கூடிய மாதிரி இருந்தது. அது மாதிரி நான் சத்தியபாலன் சார் சிறுகதை பற்றி சொல்லி எப்படி சிறுகதை அமையணும், நாங்கள் இந்த இதெல்லாம் ப்ரொஃபஷனலாக படித்து வந்தேன் இல்லை, நான் இல்லை தமிழில் ஸ்பெஷல் செய்ததும் இல்லை. ஆனால் இந்த எழுத்தாளருடைய அறிவுரைகள், நூல் வெளியீடுகளுக்கு போய்க்க கற்றுக்கொண்ட விஷயங்களை வச்சுக்கொண்டு தான் நான் மேல் எழுத ஆரம்பித்தேன்.
நிச்சயமாக பெரிய ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கிறீர்கள். நான் அதற்குள்ளே வந்து பல கேள்விகளை கேட்கணும் என்று யோசித்திருந்தேன். எப்படி நீங்கள் உங்களுடைய தொழில்துறை, எழுத்துத்துறை இரண்டிலும் பாலாக வந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், இன்று வரையிலுமே நூல்களையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நேரத்தை எவ்வாறாக முகாமைத்துவம் செய்கிறீர்கள்?
கோலா மகேந்திரன் அவர்கள் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டது மாதிரி காற்று நேரமும் எல்லாருக்குமே ஒன்று. சாதித்தவர்களும் சரி, நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கட்டும் அல்லது மாணவனாக இருக்கட்டும், காற்றும் நேரமும் எல்லாருக்கும் சமம். அது எப்படி நாங்கள் முகாமைத்துவம் பண்றோம்ன்றது மேலே எங்களை பொறுத்ததுதான். நான் மேலே வெளி மாவட்டங்களில் நான் அதிகமாக பணியாற்றியும் இருக்கிறேன். அப்போ அந்த நேரங்களில் எங்களுக்கு கூட டைம் கிடைச்சது என்னென்னா, நாங்கள் ரூமில் தங்கியிருந்து பணியாற்ற வேண்டியிருந்தது. குடும்பம் யாழ்ப்பாணத்தில், நாங்கள் முல்லைத்தீவிலிருந்து பணியாற்ற வேண்டியிருந்தது. இயன்றவரை நாங்கள் இரவு நேரத்தை நான் அதுக்கு செலவழிக்கிறதும் கூட, அல்லது அனாவசியமான நேரங்களை பொழுதுகளை கழிக்கிறது மிக குறைவு. ஒன்றில் நூலோடு இருப்பேன், இல்லாட்டி ஏதாவது ஒரு பேப்பரோட இருக்கிற தன்மை தான் கூட. அப்போ எனக்கு இப்போ சின்னலேருந்தே அதுக்கான களமும் எனக்கு இருந்தது. படம் வரைகிறதுக்கோ அல்லது வாசிக்கிறதுக்கோ வீட்டிலையும் எனக்கு எந்த விதமான ஒரு தடையும் இருக்கே இல்லை. அதுக்கேற்ற விதத்தில் ஒரு நேரத்தை ஒதுக்கி கொள்கிறோம். மற்ற வீட்டில் நான் சொல்லிக் கொள்கிறேன், இன்றைக்கு இன்னதுதான் என்னுடைய பணி, இன்றைக்கு இவ்வளவு செய்ய கிடக்குதுன்றது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நேரத்தை இதுன்றது. ஆனால் கூட நித்திரையில கொஞ்சம் குறைக்கிறது, விடிய வெள்ளம் எழும்பி எழுதுறது, அல்லது இந்த கூட அந்த விடியப்புறம் எழுதுறதுல நிறைய ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மைண்டும், அப்போ எழுதுறது ஈஸியாக இருக்கும். மற்றது இரவு நேரம் ஒரு கொஞ்ச நேரம் நான் அதுக்காக ஒதுக்குறது வழக்கம். அப்படித்தான் நேரத்தை நாங்கள் ஒதுக்க வேண்டி இருக்கு.
கட்டாயம். ஏனென்றால் இன்றைய இளம் சமுதாயத்தினரிடையே இருக்கக்கூடிய மிக ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இந்த நேரத்தை முகாமை செய்வது. எங்க புரண்டாலும் ஒரு நேரத்திற்கு கடைபிடிப்பதில்லை என்று சொல்லி பல பிரச்சனைகள் இருக்கின்றது. அது ஒரு உள்ளார்ந்த பிரச்சனையாகவே மாறிக்கொண்டிருக்கின்றது. அதனால் தான் கேட்டேன் சார், பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலா அமைந்து கொள்ளும். சரி, இவ்வளவு தூரம் வந்து நீங்கள் எழுத்துத்துறை, உங்களுடைய இந்த ஓவியத்துறையிலுமே வந்து சிறப்பாக பயணித்துக் கொண்டிருந்தீர்கள். ஆரம்பத்தில் உங்களுடைய குறிப்பிட்டது போல வந்து உங்களுடைய நீங்க படித்த துறை வந்து உயிரியல் துறையாக இருக்கின்றது. ஆனால் எழுத்துத்துறை என்று பார்க்கின்ற பொழுது அதிலே நாங்கள் அதிக அளவில் தமிழ் சொற்கள், தமிழ் உரையாடல்கள், நிறைய எங்களுக்கு புது புது சொற்கள் எல்லாமே ஊற்றெடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். படித்தது ஒரு வேறு துறை, ஆனாலுமே வந்து சிறப்பாக ஒரு கவிதை தொகுப்பு, கட்டுரை தொகுப்பு, சிறுகதை தொகுப்பு என்று 3 தொகுப்புகளையும் வந்து வெளியிட்டிருக்கிறீர்கள். இவ்வளவு இந்த உங்களுடைய பயணத்திற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் பற்றி கூறிக்கொள்ளுங்கள்.
நாங்கள் அந்த பாடசாலை கல்வி முடித்ததுக்கு பிறகு ஓவியத்திலே ஆர்வம் இருந்தபடியெல்லாம் நாங்கள் அந்த பத்திரிகையில பார்த்து ஏதாவது கோர்சஸ் இருக்குதா அதை அப்ளை பண்ணுறது, ஓவிய போட்டிகளுக்கு போட்டு பரிசு எடுக்கிறது, அது ஒரு பொழுதுபோக்காக ஒரு காலத்தில் இருந்தது. ஏஎல் முடித்தது பிறகு இப்போ அப்படி இருக்க நான் ஜேர்னலிசம் கோர்ஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணினேன். இப்போ நான் அதுக்கு மேலே ஒரு ப்ரொஃபஷனலாக அதுக்குள்ளால வரணுமென்ற எண்ணம் இருக்கே இல்லை. ஆனால் அந்த நேரத்தை செலவழிக்கல, வீட்டை சும்மா இருக்கலான்றதுக்காக நாங்கள் அதில் ஒரு 6 மந்த் வந்து அந்த ஜேர்னலிசம் என்ற கோர்ஸ் ஒன்று படித்தோம். அதுலேயும் எனக்கு சில அறிவு வந்து எங்களுக்கு கிடைச்சிது, எப்படி அதை எழுத வேணும் என்றது. ஆனால் உண்மையில அதுக்கு பிறகு நாங்கள் நீண்ட கால இடைவெளி ஒன்று வந்துட்டு அதுக்கு பிறகு எனக்கு வேலை கிடைச்சதுக்கு பிறகு எனக்கு இதுக்குள்ள நிற்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. அந்த நேரம் நான் புலரி என்ற ஒரு சிறிய சஞ்சி ஒன்று வெளியிட்டேன். அது இப்போ இல்லை, அது போருக்கு அந்த அந்த நூல் இப்போ என் கையில் இல்லை. புலரி என்ற ஒரு நூல் வெளியிட்டேன். அப்போ எனக்கு படிப்பித்த தமிழ் ஆசிரியர்கிட்ட போய் கேட்டபோது அவள் தான் அந்த புலரி என்ற பேர் வச்சவ, பிரேம்குமார் மிஸ். நான் அதுக்கு புலரி என்று வையும் என்று சொல்லி சொன்னவன். அந்த சஞ்சியை நான் தொடர்ந்து செய்கிற ஐடியாவும் இருக்கேன். அந்த படித்ததுக்காக ஒரு நூலை, சிறிய ஒரு நூல், ஒரு 25-30 பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஆசைக்கு அதை முடித்த உடனே செய்தேன் நான். அதுக்கு பிறகு நான் அந்த எழுத்துத்துறைக்குள்ள திருப்பி வர இல்லை. இப்போ அதுக்கு பிறகு நாங்கள் அந்த சஞ்சியை எழுத ஆரம்பித்ததுக்கு பிறகுதான் எனக்கு அதிகமாக எழுத வேணுமென்ற ஆர்வம், மற்றவரோட கொமெண்ட் இருந்தது. அதே மாதிரி என்னோட வேலை செய்த ஜோசப் பாலான்னு சொல்லி அவரும் ஒரு எழுத்தாளர். அவர் தான் என்ன நானுக்கு முதன் முறை கட்டுரை எழுது, நாங்கள் எடுத்த பயிற்சிகளை வீண் போகக்கூடாதுன்றதுக்காக நான் அந்த எங்களுக்கு எடுத்த ஆஃபீஸில் தார கொழும்புல இல்லை வேறு மாவட்டங்களை வச்சு தார பயிற்சிகளை நான் எழுத ஆரம்பித்தேன். அதை எழுதி ஆவணமாக்கணுமென்ற மாதிரியான எண்ணம் இருந்தபடினால எழுத ஆரம்பித்தேன். நான் மேலே இந்த பின்னூட்டல் எழுத்தாளர்களை சந்திக்கின்ற பொழுது அவர்கள் நிறைய பின்னூட்டல்களை சொன்னார்கள். மற்றது அந்த ஒரு நூலை நாங்கள் வாசிச்சுட்டு அந்த நூலுக்கான விமர்சனத்தை திரும்பி வாசிக்கல எங்களுக்கு அது விளங்கும், எங்கே நாங்கள் பிளவுறோம், நாங்கள் எங்கே எங்களை திருத்திக் கொள்ளணும்ன்றது எங்களுக்கு விளங்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் சத்தியபாலன் சார் வந்து கலமுகத்துக்கு என்ற கவிதையை பற்றி எழுதும் பொழுது அவர் அது கிட்டத்தட்ட இது ஒரு கவிதை இல்லை, நீ கவிதை தளத்திலிருந்து தளத்தில் நின்று எழுத மறுக்கிறார் என்று சொல்லி போட்டேன். என்னுடைய பண்பெல்லாம் போட்டுட்டு கவிதை வந்து கோவத்தை வெளிக்காட்டுறதா இருக்கு முதலாவது கவிதை தொகுப்பு. அப்படியான ஃபீட்பேக் வரையக்குள்ள நான் அதை கூட நேசித்தேன். ஏன்னா சில பேர் ஃபீட்பேக் தரையக்குள்ள இது நல்லா இருக்குன்னு முகத்துக்காக சொல்லலாம். ஆனாலும் எங்களுக்கு தேவை நெகட்டிவான ஒரு கொமெண்ட், ஆனால் அது ஆரோக்கியமானதாக இருக்க வேணும். இப்போ முழுமையாக இது கவிதை இல்லை என்றால் ஏன் கவிதை இல்லை என்றது என்ன தெரியும், இது சிறுகதை இல்லை என்றால் ஏன் சிறுகதை இல்லை, அதுக்கான வரை விளக்கணம் என்ன, அது எப்படி இருக்கணும்ன்றதை பற்றி இருக்கணும். அப்படி அவர் அதை இருத்தி எனக்கு சில கருத்துக்களை சொல்லிக்குள்ள தான் சிறுகதை வந்து இப்போ ஒரு பாத்திரத்தை நாங்கள் மனதில் ஊற போட வேணும், அந்த பாத்திரத்தை எப்படி நாங்கள் வந்து டிசைன் பண்ண போகிறோம், அவற்றை பண்புகள், அவற்றை நடத்தைகள், அவற்றை உடை எப்படி இருக்க வேணும். இப்போ இதெல்லாத்தையும் நாங்கள் நீண்ட காலம் இப்போ எடுத்த உடனே ஒரு சிறுகதை இன்றைக்கு எழுதணும் இருந்து எழுதி முடிக்க முடியாது. பாத்திரத்தை மனதில் ஊற போடணும் என்ற ஒரு கருத்தை எனக்கு அவர் முன் வச்சார். அது மாதிரி ஒவ்வொரு எழுத்தாளர்களை நாங்கள் சந்திக்க கூடுதலாக எனக்கு கோயிலா மகேந்திரன் மிஸ் வந்து ஒவ்வொரு படைப்பு நான் செய்தாலும் அதுக்கான பின்னூட்டலை தருவான். அது மாதிரி ஒவ்வொருத்தருமே தருவேன். நம்ம கலாமணி சார், டாக்டர் கலாமணியாக இருக்கலாம், ராஜேஷ் கண்ணா சாராக இருக்கலாம், கந்தையா ஸ்ரீ, அங்கே இருக்கிற லெக்சரர்ஸ் சில பேர், இப்போ செல்வ மனோகரனாக இருக்கலாம், ஒவ்வொருத்தருமே அவர்களை நாங்கள் சந்திக்கின்ற காலகட்டங்களில் நிறைய எங்களுக்கு சொல்லித் தருவார்கள். அல்லது அவர்கள் கதைக்கிற விஷயங்களை நாங்கள் எங்களுக்குள்ள உள்வாங்கிக் கொள்வோம். அப்படி இருந்தது. அதே நேரம் எனக்கு எங்களுடைய அப்பாவினுடைய நெருங்கிய உறவினரோடால் அவர் ஒரு அதிபராக இருந்தவர். அவர்களை கண்டா நாங்கள் ஓடுறது சின்ன வயசுல. அவர் சுத்த தமிழ்லாம் கதைப்பார். அவர் உடுப்பும் அப்படித்தான். கொழும்புல கனகாலம் இருந்தவர். ஆனால் அவர் சிங்களம் கதைச்சோ இங்கிலீஷ் கதைச்சோ நான் காணையில், ஆனால் தெரியும். ஆனால் முழுக்க சுத்த தமிழ்லாம் கதைப்பார். அது மாதிரி நவாலியூரான் என்று சொல்லப்படுற செல்லத்துரை மாஸ்டர் ஆங்கிலத்தில் புலமையானவர். அவர் நிறைய நாடகங்கள் இதெல்லாம் வீட்டை வரைக்கெல்லாம் நாங்கள் ஓடி ஒழிச்ச காலம் இருக்கின்ற அவர் சென்ற குளிச்சேன்னா கூப்பிட்டு ஆங்கிலத்திலாம் கதைப்பார். அந்த நேரங்களுக்கு பயம். ஆனால் அவர் ஒரு பெரிய எழுத்தாளர். அந்த முதலாவது நூல் அவருக்கு நான் கையளிச்சேன். அப்புறம் அவர் ஒரு மாதத்தில் இறந்துட்டார். அப்படியான ஆளுமைகளும் எங்களுக்குள்ள உறவினர்களாக இருந்தது. ஆனால் நாங்கள் அதை சரியாக பயன்படுத்தலை. அப்போ நாங்கள் பிறகு திருப்பி எழுத ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் இல்லை. இப்போ அந்த அடிப்படையில் நான் அப்போ கிடைக்கின்றவர்களை நாங்கள் மேக்சிமம் இந்த நிகழ்வுகளை தவற விடாமல் அவர்களுடைய பின்னூட்டல்கள் எப்படி இருக்குது, வார ஃபீட்பேக் எப்படி இருக்குது, அதில் நாங்கள் எங்களோட எழுத்தோட எப்படி நான் ஒப்பிடலாம்ன்றது உண்டு. மற்ற ராஜேஷ் கண்ணா சார் அவற்றை நூல் வெளியீட்டில் சொன்ன ஒரு விஷயம், என்னுடைய படைப்பு என்னுடைய படைப்பால் தாண்டப்பட வேணும், என்னுடைய முதலாவது நூல் இரண்டாவது நூலால் தாண்டப்பட்டிருக்க வேணும் என்ற ஒரு கருத்து. அப்படி அவர்கள் சொன்ன எழுத்தாளர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை உள்வாங்கி கொண்டு நாங்கள் எழுதுகிறோம். அது மாதிரி பரணிதரன், மற்ற கலை முகத்தின் எமில், இவர்கள் வந்து ஃபாதர் வின்சென்ட் பேட்ரிக் அப்படியானவர்கள் வந்து எங்களை தொடர்ந்து எழுத தூண்டினவர்கள். ஒவ்வொரு முறையும் கேட்பார்கள், இதுக்கு இந்த முறை ஒரு கட்டுரை தர வேணும், அல்லது இந்த முறை சிறுகதை பெற வேணும், அதே மாதிரி நூல்களை தந்து எழுத சொல்லிக்கல நாங்கள் அதுக்குள்ளால தான் கற்றுக்கொண்டு நாங்கள் மரபு கவிதை சோபா சார்கிட்ட ஜெயசீலன் சார்கிட்ட படித்து நாங்கள் ஒரு கொஞ்சம் காலமே எனக்கு அதை கம்ப்ளீட் பண்ண முடியல. மரபு கவிதை எழுதுறதுக்கு சொற்களஞ்சியம்ன்றது வேணும், அந்த ஓசை நயம்ன்றதெல்லாம் வேணும். அப்போ அதுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் நாங்கள் போடணும். அதெல்லாம் எங்களை கூட புது கவிதையாகவே அதுக்குள்ள இருக்கிறது வழக்கம். இப்போ என்னுடைய எழுத்தை நான் மெருகூட்டினது இப்படித்தான், ஒரு அனுபவ ரீதியாகவும் இவர்களோட பகிர்ந்து கொள்வதனூடாகவும் தான். மற்றது நானே எழுதைக்குள்ள வார பின்னூட்டல்களையும் வச்சுக்கொண்டு தான் நான் இதை மேலே மெருகூட்டினது கூடுதலாக இருக்கும். தேடி கற்றுக்கொண்டதுகளுக்கும் கூட.
நிச்சயமாக அனுபவம் ஒரு சிறந்த ஆசான் என்று கூறிக்கொள்வார்கள். அதை போலதான் வந்து உங்களுடைய அனுபவத்தின் வாயிலாக வந்து இந்த துறையிலேயுமே சிறப்பாக பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதற்குமே நாங்களும் எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பிலும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் சார். தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த வாரமும் உரையாடலாம். அதற்கு முன்னர் இன்றைய நாளில் இணைந்து கொண்டு பல விடயங்கள் எங்களுக்காகவும் எங்களுடைய நேயர்களுக்காகவும் கூறியிருந்தீர்கள். அதற்கு முதல் கண் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார். நல்லது நேயர்களே, அடுத்த வாரமும் இந்த நிகழ்ச்சி தொடரும் என்பதனையும் கூறிக்கொண்டு இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.